வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்கொரியாவின் கே எஃப் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தில் ஐஏஎஃப்க்கு ஆர்வம் இல்லை. பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதியின் இந்திய பயணம். இந்தியாவும் சீனாவும் நெருக்கம். ட்ரம்ப் அதிகாரியின் விபரீத விளக்கம். பாகிஸ்தானின் ஃபத்தா டூ ஏவுகணையை சுட்டு வீழ்த்திய இந்திய ஆகாஷ். இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படைக்காக நவீன நான்கு புள்ளி ஐந்து மற்றும் ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களுக்கான பெரிய அளவிலான தேடலின் ஒரு பகுதியாக தென்கொரியாவின் கே எஃப் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தினை வாங்குவதற்காக India மதிப்பீடு செய்யக்கூடும் என்று சில தென்கிழக்காசிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. இந்திய விமானப்படை ஐஏஎஃப் அதன் செலவு, போட்டித்தன்மை, எதிர்கால வளர்ச்சி திறன் மற்றும் இந்தியாவின் உள்நாட்டு தொழில்நுட்பத்துறை கொள்கைகளுடன் ஒத்துப்போதல் காரணமாக கே எஃப் டுவெண்ட்டி ஒன் விமானத்தினை பரிசீலித்து வருவதாக அந்த ஊடகங்கள் தெரிவித்தன. இருப்பினும் இந்த கூற்றை ஆதரிக்க எந்த உறுதியான ஆதாரங்களையோ அல்லது அதிகாரப்பூர்வ அறிக்கைகளையோ அறிக்கையில் மேற்கோள் காட்டப்படவில்லை. இதன் அர்த்தம் நம்பகத்தன்மை மற்றும் துல்லியம் குறித்த கேள்விகளை எழுப்பியது. இருந்த போதிலும் அந்த தகவல் ராணுவ விமானத்துறையில் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்திய விமானப்படை ஐஏஎஃப் அதிகாரிகளிடம் விசாரித்த போது அத்தகைய மதிப்பீடு எதுவும் நடைபெறவில்லை என்றும் கே எஃப் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை வாங்க India முயற்சிக்கவில்லை என்றும் தெரிவித்தனர். அந்த விமானத்தை வாங்குவதில் ஐஏஎஃப் எந்த ஆர்வத்தையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் கூறியுள்ளனர். ஐஏஎஃப் அதிகாரிகள் தற்போதைய கொள்முதல் முன்னுரிமைகளில் இருந்து கே எஃப் டுவெண்ட்டி ஒன் விமானம் துண்டிக்கப்பட்டது என்றும் கூறினார்கள். கே எஃப் டுவெண்ட்டி ஒன் என்பது இந்தோனேஷியாவுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட தென்கொரியாவின் நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை பல் செயல்பாட்டு போர் விமானம். இந்த ஜெட் விமானம் அதன் நவீன வடிவமைப்பு மற்றும் செலவு குறைந்த உற்பத்திக்காக உலகளவில் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் இந்தியாவுக்கு சாத்தியமான விற்பனை குறித்து கொரிய தரப்பிலிருந்து முறையான பேச்சுவார்த்தைகள் அல்லது சலுகைகள் எதுவும் இல்லை என்பதை இந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். கே எஃப் டுவெண்ட்டி ஒன் தொடர்பாக கொரிய பாதுகாப்பு அதிகாரிகள் அல்லது அதன் தயாரிப்பு நிறுவனம் கே ஏ ஐயுடன் எந்த தொடர்பும் இல்லை. மேலும் அது ஐஏஎஃப் மதிப்பிடப்பட்ட விமானங்களின் குறுகிய பட்டியலிலும் இல்லை. கூடுதலாக உலகளாவிய விற்பனையாளர்களிடமிருந்து நூற்று பதினான்கு போர் விமானங்களை பெற முயலும் எம் ஆர் எஃப் ஏ பல் செயல்பாட்டு போர் விமான திட்டத்தின் மதிப்பீட்டில் உள்ளவை மொத்தம் நான்கு விமானங்கள் தான். அவை Rafale, F fifteen E X, S U thirty five மற்றும் கிரிப்பன் இ மட்டுமே. K F twenty one M R F A போட்டியில் ஒரு பகுதியாக இல்லை. குறைந்தபட்சத்தில் நவீனமயமாக்க விரும்பும் வளர்ந்து வரும் விமானப்படைகளுக்கு கே எஃப் டுவெண்ட்டி ஒன் சந்தேகத்திற்கிடமின்றி ஒரு நம்பிக்கைக்குரிய தளமாக இருந்தாலும் ஜெட் விமானத்தில் இந்தியாவின் ஆர்வம் குறித்த கூற்றுக்கள் ஆதாரமற்றதாக தெரிகின்றது. உள்நாட்டு மயமாக நடந்து கொண்டிருக்கும் கொள்முதல் திட்டங்கள் மற்றும் அடுத்த தலைமுறை போர் விமான மேம்பாட்டில் உறுதியாக கவனம் செலுத்துவதால் இந்த கட்டத்தில் கே எஃப் டுவெண்ட்டி ஒன் போன்ற புதிய சோதிக்கப்படாத விமானத்தை ஐஏஎஃப் பரிசீலிக்க வாய்ப்பு இல்லை.
ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக India சென்றுள்ள பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதி பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியர் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளார். மனைவி லூயிஸ் அரனெட்டா மார்கோஸ் மற்றும் அமைச்சர்கள் உட்பட உயர்மட்ட குழுவுடன் பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதி புதுடில்லியில் நேற்று தரையிறங்கினார். அவரை வரவேற்ற இந்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் நேரில் சென்று விமான நிலையத்தில் சந்தித்தார். அங்கு பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. இன்று காலை ராஜ்காட் பகுதியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய பின்பு ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியை அவர் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பில் India பிலிப்பீன்ஸ் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்தும் வழிமுறைகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்த உள்ளனர். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற உள்ளது. இந்த சந்திப்புகளில் பாதுகாப்பு, வர்த்தகம், கல்வி உட்பட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதமருடன் பேச்சுவார்த்தை முடிந்த பின் பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா ஆகியோர் உட்படவும் சந்திப்புகள் நடத்த உள்ளார். India பிலிப்பீன்ஸ் இடையிலான இருதரப்பு உறவுகள் தொடங்கி எழுபத்தைந்தாவது ஆண்டுகளை முன்னிட்டு ஜனாதிபதி பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியரின் இந்த வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து India எண்ணெய் வாங்குவது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முக்கிய ஆலோசகர் ஸ்டீபன் மில்லர் கடுமையாக விமர்சித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்யா நடத்தும் போருக்கு India மறைமுகமாக நிதி உதவி வழங்குகிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அது குறித்து அவர் கூறிய போது, India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்பதில் ட்ரம்ப் உறுதியாக உள்ளார். ரஷ்யா மீதான ஜனாதிபதியின் நிலை தெளிவானது. ரஷ்ய எண்ணெய் வாங்குவதன் மூலம் India உக்ரைனில் நடக்கும் போர் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக பணம் அளிக்கிறது. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் இது India சீனாவுடன் நெருக்கம் காட்டும் பாணியில் அமைந்துள்ளது என்று மில்லர் தெரிவித்துள்ளார். அதாவது ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவும் எண்ணெய் வாங்குகிறது, சீனாவும் எண்ணெய் வாங்குகிறது, அதனால் India சீனாவுடன் நெருக்கம் காட்டுகிறது என்கிறார் ட்ரம்பின் ஆலோசகர். இப்படியான கூற்றுக்களுக்கு எங்கே ரூம் போட்டு யோசிக்கிறார்களோ தெரியவில்லை. அமெரிக்காவின் அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை குறைக்கும் முடிவை எடுக்கவில்லை. இந்திய அரசியல் வட்டாரங்கள் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடரும் என்று தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் ஜூலை முப்பதாம் தேதி ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பை அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் வாங்கப்படும் பட்சத்தில் கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ரஷ்யா உக்ரைனுடனான சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் அந்த நாட்டின் எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பது குறித்து பரிசீலிப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். உக்ரைன் போர் தொடங்கும் முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு India தனது எண்ணெய் தேவையின் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே ரஷ்யாவிலிருந்து வாங்கி வந்தது. ஆனால் தற்போது அந்த அளவு முப்பத்தி ஐந்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை உயர்ந்துள்ளது.
இந்தியாவின் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஒன் எஸ் வான் பாதுகாப்பு அமைப்பை கையகப்படுத்துவது குறித்து பிலிப்பீன்ஸ் தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இது பிலிப்பீன்ஸின் தேசிய பாதுகாப்பு உள்கட்டமைப்பை கணிசமாக வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு நடவடிக்கையாகும். இந்தியாவின் சமீபகால மே மாத பாகிஸ்தானில் நடந்த மோதலில் ஆகாஷ் ஒன் வான் பாதுகாப்பு அமைப்பின் குறிப்பிடத்தக்க போர் செயல்திறனை தொடர்ந்து இந்த ஆர்வம் பிலிப்பீன்ஸுக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் மணிலாவுக்கும் புதுடில்லிக்கும் இடையே வளர்ந்து வரும் பாதுகாப்பு உறவை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இந்த சாத்தியமான கொள்முதல் பிலிப்பீன்ஸின் அதன் முக்கிய ராணுவ மற்றும் தேசிய சொத்துக்களை பாதுகாக்க மிகவும் வலுவான வான் பாதுகாப்பு வலையமைப்பு உருவாக்குவதற்கான முயற்சிகளை குறிக்கிறது. பிலிப்பீன்ஸ் ஊடகங்களால் தெரிவிக்கப்பட்ட இந்த ஆர்வம் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள பிலிப்பீன்ஸ் முயற்சிக்கும் நேரத்தில் வருகின்றது. அதுவும் பிலிப்பீன்ஸ் ஜனாதிபதி இப்போது இந்திய பயணத்தில் உள்ளார். இந்த நடவடிக்கை இந்தியாவிலிருந்து பிலிப்பீன்ஸின் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை அடுத்து இந்த ஆண்டின் இறுதிக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்பட்ட நடுத்தர தூர வீச்சு தரையிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணை சாம் அமைப்பான ஆகாஷ் ஒன் எஸ் இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்டது. இது போர் விமானங்கள், ஆளற்ற விமானங்கள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் வழிகாட்டப்பட்ட ராக்கெட்கள் உட்பட பல்வேறு வகையான வான் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை வைத்திருக்கிறது. அத்துடன் இருபது கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள இலக்குகளை இடைமறைக்க முடியும். கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது ஃபத்தா டூ வழிகாட்டப்பட்ட ஏவுகணை உட்பட பல மேம்பட்ட பாகிஸ்தானிய வான் இலக்குகளை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்திய போது ஆகாஷ் ஒன் எஸ் செயல்திறன் நிரூபிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகாஷ் ஒன் எஸ் திறன்களை எடுத்துக்காட்டும் ஒரு முக்கிய நிகழ்வு மே மாதம் பத்தாம் தேதி நடந்தது. அன்று இரவு இந்திய ஆகாஷ் ஒன் எஸ் பிரிவு பாகிஸ்தானில் ஃபத்தா டூ ஏவுகணையை சுட்டு வீழ்த்தியது. பாகிஸ்தான் பயன்படுத்தும் ஃபத்தா டூ ஏவுகணை அதன் அதிவேகம் மற்றும் குறைந்த பறக்கும் பாதை காரணமாக ஒரு சவாலான இலக்காகும். ஃபத்தா என்ற உருது மொழி சொல் வெற்றி என்பதை குறிக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானால் மே மாதம் பத்தாம் தேதி ஏவப்பட்ட ஃபத்தா டூ ஏவுகணை அதன் பெயருக்கு ஏற்றபடி வெற்றி பெறவில்லை. இந்தியாவின் ஆகாஷ் ஒன் எஸ் வான் பாதுகாப்பு அமைப்பால் நள்ளிரவுக்கு பின் சிர்சா விமான தளத்திற்கு அருகே இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. சிர்சா விமான தளம் ஹரியானா மாநிலத்தில் உள்ளது. வெற்றிகரமான இடைமறிப்பு அதிநவீன வழிகாட்டப்பட்ட ஆயுதங்களை எதிர்கொள்ளும் ஆகாஷ் ஒன் எஸ் திறனுக்கான சான்றாக அமைந்தது. பிலிப்பீன்ஸ் ராணுவம் தற்போது இஸ்ரேலிய தயாரிப்பான ஸ்பைடர் வான் பாதுகாப்பு அமைப்பை இயக்குகின்றது. விமானம் மற்றும் ஆளற்ற விமானங்களுக்கு எதிராக திறம்பட செயற்பட்டாலும் ஸ்பைடர் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை குறுகிய ஈடுபாட்டு வரம்பையும் ஒன்பது கிலோமீட்டர் குறைந்த உயர உச்ச வரம்பையும் வைத்திருக்கிறது. வழிகாட்டப்பட்ட ராக்கெட்கள் அல்லது குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை எஸ் ஆர் பி எம் போன்ற மேம்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல்களை இடைமறிப்பதில் ஸ்பைடர் குறைவான திறன் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
ஆகாஷ் ஒன் எஸ் பிலிப்பீன்ஸின் தற்போதுள்ள ஸ்பைடர் பேட்டரிகளை மாற்றீடு செய்ய மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் விரிவான தீர்வாக கருதப்படுகிறது. பாகிஸ்தானுடன் மே மாதம் நடந்த மோதலின் போது ஆகாஷ் ஸ்பைடர், பராக் எயிட் மற்றும் எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்புகளை இணைக்கும் India வின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு வலையமைப்பு ஐம்பத்திற்கும் மேற்பட்ட வான் அச்சுறுத்தல்களை செயலிழக்க வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த அடுக்கு பாதுகாப்பு ஆகாஷ் ஒன் எஸ் ஏவுகணை பெரிய அளவிலான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு கட்டமைப்பில் தடையின்றி ஒருங்கிணைக்கும் திறனை நிரூபித்தது. இது பிலிப்பீன்ஸ் அதன் சொந்த பல அடுக்கு பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்குவதற்கு உகந்த ஆயுதம். இந்திய ஆகாஷ் ஒன் எஸ் வான் பாதுகாப்பு அமைப்பு பிலிப்பீன்ஸுக்கு பல தனித்துவமான நன்மைகளை வழங்கக்கூடியது. ஒரு பிரத்யேக தரையிலிருந்து வான் ஏவுகணையாக ஆகாஷ் ஒன் எஸ் எம் த்ரீ ஐ விட வேகத்தில் பயணிக்கிறது. அத்துடன் சூழ்ச்சி வான் இலக்குகளுக்கு எதிராக அதிக துல்லியத்தனமான மேம்பட்ட செயலில் உள்ள ரேடியோ அதிர்வெண் ஆர் எஃப் தேடு பொறியுடன் பொருத்தப்பட்டுள்ளது. சக்கர தளங்களில் அதன் இயக்கம் விரைவான மறு பயன்பாட்டிற்கு அனுமதிக்கிறது. இது பிலிப்பீன்ஸின் தீவு கூட்டத்தின் புவியியல் ரீதியாக வெவ்வேறு இடங்களில் சிதறியுள்ள தீவுகளை பாதுகாக்க அவசியம். ஒரு ஆகாஷ் ஒன் எஸ் பேட்டரிக்கு இருநூறு மில்லியன் டாலர் என்று மதிப்பிடப்பட்ட செலவில் ஆகாஷ் ஒன் எஸ் மணிலாவுக்கு ஒரு சிக்கலான புவிசார் அரசியல் சூழலில் அதன் தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நிலையை மேம்படுத்த ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் செலவு குறைந்த விருப்பமாக இருக்கும்.